இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்துக்காக ஒரு மூடி தேங்காயை நம்ம எடுத்திருக்கிறோங்க. இந்த தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ஏன்னா மிக்சி கப்பில் போட்டு தான் அரைக்க போகிறோம். இந்த தேங்காயினுடைய நன்மைகள் சொல்லிக்கொண்டே போகலாங்க. குறிப்பாக இந்த மருத்துவம் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விந்து நல்ல திடமாகவும் நல்ல உற்பத்தியாகவும் ரொம்ப நல்லாவே இது வேலை செய்யுங்க. ஒரே வாரத்தில் உங்களுடைய விந்து நல்லா கட்டியாக நல்ல உற்பத்தியாகும். தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளை நம்ம சேனலில் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இந்த தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். இதை மிக்சி கப்பில் சேர்த்திக்காங்க. பிறகு இரண்டே இரண்டு ஏலக்காய் எடுத்திருக்கிறோம். இந்த ஏலக்காயும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இதில் சேர்த்து எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா ஜூஸாக அரைச்சி எடுத்துக்காங்க. அரைச்சி எடுத்து வடிகட்டினாலும் சரி, வடிகட்டாத அப்படியே சாப்பிட்டாலும் சரி, இந்த மாதிரி ஒரு டம்ளர் விகிதம் டெய்லி நீங்கள் சாப்பிடுங்க. இதை அரைக்கும் பொழுது நல்ல வாசனையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரத்துக்கு இன்பத்தை அனுபவிக்கலாம். கண்டிப்பாக எடுத்துக்காங்க. இது நம்மளுடைய உடல் உறுப்புகள் அத்தனையுமே ஆரோக்கியமாக வச்சிருக்கக்கூடியது தான் தேங்காய். கட்டாயம் இதை நீங்கள் 21 நாட்கள் சாப்பிடுங்க. முழுமையான பலனை நிச்சயம் பெறுவீங்க.